ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒற்றுமைகள் என்ற தலைப்பில் வேதாகமத்தில் உள்ள இரு நபர்களுக்கு இடையே காணப்படும் ஒற்றுமைகளை குறித்து கேள்வி பதில்கள் மூலமாக அறிந்து கொள்வோம். கேள்வி எண் 1. சிசெரா மற்றும் அபிமெலேக்கு இவர்களுக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவரும் பெண்களால் கொல்லப்பட்டவர்கள். கேள்வி எண் 2. அன்னாள் மற்றும் பேதுரு இவர்களுக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவரும் மனம் கசந்து அழுதார்கள். கேள்வி எண் 3. பென்யமீன் மற்றும் இக்கபோத் ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இரண்டு பேருடைய தாயார்களும் இவர்கள் பிறந்ததும் மரித்து போனார்கள். கேள்வி எண் 4. யோவான் மற்றும் இயேசு கிறிஸ்து ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவருடைய பெயர்களும் அவர்கள் பிறக்கும் முன்னமே அறிவிக்கப்பட்டது. கேள்வி எண் 5. நோவா மற்றும் மோசே ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவருக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கேள்வி எண் 6. வஸ்தி மற்றும் கந்தாகே ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவரும் ராஜஸ்திரீகள். கேள்வி எண் 7. கடுகு விதை மற்றும் நிலத்தில் புதைத்திருக்கிற பொக்கிஷம் ஆகிய இரண்டுக்கும் இடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இரண்டும் பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்பாக கூறப்பட்டது. கேள்வி எண் 8. லேவி மற்றும் பிலிப்பு ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவரையும் கண்டு இயேசு எனக்கு பின் சென்று வா என்றார். கேள்வி எண் 9. எலிமெலேக்கு மற்றும் மோசே ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன? விடை: இருவரும் மோவாப் தேசத்தில் மரித்தார்கள். கேள்வி எண் 10. தாவீது மற்றும் சிம்சோன் ஆகிய இருவருக்கிடையே காணப்படும் ஒற்றுமை என்ன?
விடை: இருவரும் சிங்கத்தை கொன்றார்கள். ஒற்றுமைகள் என்ற தலைப்பில் இரண்டு நபர்களுக்கிடையே காணப்படும் ஒற்றுமைகளை குறித்து கேள்வி பதில்கள் மூலமாக அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.